வணக்கம். இன்றைக்கு கிஷ்கிந்தா காண்டம் என்கிற நல்லதொரு மலையாள படம் பற்றி உங்களோடு பேச வந்திருக்கிறேன். ஏராளமான குரங்குகள் வாழுகின்ற ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்டின் பின்புறம் அமைந்திருக்கின்ற ஒரு பெரிய வீட்டில் நடக்கின்ற சம்பவங்களை அடிப்படையாக கொண்டது தான் கதை. கதையின் முதல் காட்சியிலேயே இயக்குனர் டிஞ்சித் ஐயத்தன் மிக அழகாக ஒட்டுமொத்த கதையையும் பார்வையாளருக்கு கடத்தி விடுகிறார். ஒரு தேர்தல் பிரச்சார வாகனம் சென்று கொண்டிருக்கிறது. அதில் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. போகும்போது அது அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் வழியாக போகுது. அந்த நேரத்தில் ஒரு காரில் ஒரு பெரியவர் போய் தன்னுடைய கைத்துப்பாக்கியை போலீஸிடம் ஒப்படைச்சிட்டு லைசன்ஸையும் கொடுத்துட்டு வர்றாரு. அதை ஒட்டி இன்னும் எந்தெந்த கைத்துப்பாக்கிகள் வரலை அப்படின்னு காவல் நிலையத்தில் பேசிக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அப்பு பிள்ளையோட துப்பாக்கி மட்டும் வரலைங்கிறது பேச்சு வருது. தேர்தல் நடக்கும் காலங்களில் வந்து யாரெல்லாம் வந்து ரிவால்வர் வச்சுருக்காங்களோ அதை போலீஸில் சரண்டர் பண்ணணுங்கிறது ஒரு நடைமுறை. அப்போ ஏன் அப்பு பிள்ளை இன்னும் கொடுக்கலங்கும்போது அதை விசாரிக்கணும், உடனே ஃபோன் போட்டு பேசுங்கன்னு அது ஆராய்ச்சி பண்ணுறாங்க. கடந்த மூன்று ஆண்டுகளாக அப்பு பிள்ளை வந்து லைசன்ஸை திரும்ப கொண்டு வந்து போலீஸுக்கு கொடுக்கல, தகவல் இல்லைங்கிறது வருது. அப்போ உடனே தொலைபேசியில் கூப்பிடுறாங்க. அவர் வீட்டில் எடுக்கிறத ஃபோன் எடுக்கிறதில்ல அந்த பெரியவர். அவர் வந்து ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸர் அப்பு பிள்ளை, ஒரு எழுபது வயது மதிப்புள்ள மனிதர். அவருடைய மகன் வந்து அஜய் கிருஷ்ணா அப்படிங்கிறவன், அவனுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயதுள்ள ஒரு இளைஞன். அவனுக்கு திருமணமாகுது. பதிவு திருமணம் நடக்கிறதுக்காக பத்திரப்பதிவு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. அங்கே புது மண பெண்ணும் அவனும் உறவினர்களும் நண்பர்களும் நிற்கும் போது தான் இந்த ஃபோன் வருது. ஃபோன் வந்து உங்கள் அப்பா ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு என்னன்னு கேட்கும்போது அவர் லேண்ட்லைன் அட்டன் பண்ண மாட்டார் அப்படின்னு சொன்னால் போலீஸ்காரர் கொஞ்சம் கடுமையாக பேசுகிறாங்க. இந்த அஜய் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அதிகாரியாக வேலை செய்கிறவர் தான். இவரும் சமுதாயத்தில் ஒரு பொறுப்புள்ள மனிதர், ஒரு நல்ல பெரிய குடும்பம், பெயர் பெற்ற குடும்பம் அந்த ஊருக்குள்ளே. அதனால் எல்லாருமே கொஞ்சம், அது இல்லாமல் காவல் நிலையத்தில் ஒரு சீனியர் ஒரு காவல் அதிகாரியும் இவருடைய குடும்ப நண்பராக இருக்கிறாரு. எல்லாரும் முறையாக மரியாதையை விசாரிக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு உடனே போலீஸ் வருது தொடர்ந்து விசாரிப்பதற்காக. கல்யாணம் ஆகி முதல் முதலாக மனைவியை கூட்டிகிட்டு வரும். இந்த திருமணமாகி வெளியே வரும்போது அங்கே ஒரு இளைஞன் நிற்கிறான். அவன் வந்து மாமான்னு சொல்லி இந்த கதாநாயகனை அஜயோட பேசுகிறான். அவன் யாருன்னா முதல் மனைவியோட சகோதரன், முதல் மனைவியோட தம்பி. இவருடைய அஜயோட முதல் மனைவி வந்து கேன்சர் வியாதியில் வந்து இறந்து போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஏழு வயதில் சச்சின் ஒரு பையன் வந்திருக்கான். அந்த பையன் திடீர்னு காணாமல் போகிறான். இதுதான் கதையோட முடிச்சு. ஒரு நல்ல ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஸ்டோரியை ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ்குள்ளே சரியான விகிதத்தில் கலந்து நல்ல ஒரு அழகான இயற்கை சூழல், நல்ல பசுமையான காட்சிகளோடு, அருமையான எதிர்பாராத திருப்பங்களோடு ரொம்பவும் சுவாரஸ்யமாக சொல்லப்பட்ட கதை தான் இந்த படம் கிஷ்கிந்தா காண்டம்.
கதாபாத்திரங்கள் எல்லாமே அற்புதமாக படைக்கப்பட்டிருக்குது. இந்த படத்துடைய மிகப்பெரிய பலம் என்னென்னா, நல்ல அடிப்படையில் ஒரு மூலக்கதையும் அதற்கான மிகச்சரியான ஒரு திரைக்கதையும் தான் இந்த படத்தோட வெற்றிக்கு காரணம்னு நினைக்கிறேன். பெரும்பான்மையாக எண்பது விழுக்காடு பார்வையாளர்கள் இந்த படத்தை ரசித்து பார்த்துருக்காங்க. இணையம் சொல்லுது, நான் சொல்லலை, இணையம் சொல்லுது. டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் தான் படம் இருக்குது. அப்போ இந்த என்னென்னா, கதாபாத்திரங்கள் எல்லாருமே ரொம்ப அழகாக தெளிவாக துல்லியமாக வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பெரியவர் வந்து ஒரு ரிட்டையர்ட் மேஜர் ஆர்மி ஆஃபீஸர். அவர் அவருக்கு ரெண்டு மகன்கள். மூத்த மகன்கள் வந்து இவரை பிடிக்காமல், இவரோட கட்டு கட்டுத்திட்டங்கள்லாம் பிடிக்காமல், மிலிட்ரி ரூல்லாம் பிடிக்காமல் வீட்டுக்கு வெளியே போய் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்ருக்காரு. ரெண்டாவது பையன் தான் அஜய். ஆனால் அஜய் வந்து அப்பாவுக்கு ரொம்ப அடக்கமான, ரொம்ப கட்டுப்பட்டு நடக்கிற, அப்பா எவ்வளோ கோச்சிட்டாலும் முகம் சுளிக்காத ரொம்ப பவ்யமான மகனாக இருக்கார். அதுக்கு என்ன காரணம் கூட ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி, ஒரு அப்பா என்ன சொன்னாலும் கோச்சுக்கிறதில்ல, ரொம்ப அனுசரணை, அப்பா மேலே அன்பாகவும் அனுசரணையாக இருக்கார். அதுக்கு என்ன ஒரு காரணங்கிறது ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு காரணத்தை கடைசியில் படத்தோட கிளைமேக்ஸில் அது அழகாக சொல்லப்பட்டிருக்குது. அதுதான் சஸ்பென்ஸ். அதை நான் உடைக்க விரும்பலை, படம் வரதை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த அஜய் வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டு வர்றாரு அபர்ணாங்கிற பெண். அந்த பெண் நல்லா படித்த பெண். அவள் வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ஒரு காவல்துறையோட விசாரணை இந்த மாதிரி சூழ்நிலை வீட்டுக்கு வர்றான். இப்போ இந்த இடையில இந்த பெரியவர் வந்து வீட்டில் யாருடையுமே சரியாக பேசுறதில்ல, வெளியிலையும் யாருடையும் பேசுறதில்ல, ஒரு மாதிரி கடுகடுன்னு இருக்கார், எப்போ சிடுசிடுன்னு இருக்கார், ஒரு மாதிரி துண்டு துண்டு காகிதங்களை ஏதோ எழுதி வச்சுக்கிட்டே இருக்கார். அடிக்கடி இந்த பேப்பர்லாம் கொண்டு பின்னாடி பக்கம் காட்டுக்குள்ளே எரிச்சிட்டு வர்றாரு. இதெல்லாம் அவளுக்கு சந்தேகத்து வருது. அவளை இதை பெரியவரை பின்தொடர்றான். பார்க்கும்போது அடிக்கடி இவர் வந்து கதவை சாத்தி உட்காந்துக்கிறாரு. எல்லாமே ரகசியமாக ஒரு மாதிரி மர்மமான முறையில் இருக்குது. அப்போ கண இது கொஞ்சம் கொஞ்சமாக இவ ஆராய்ச்சி பண்ணும்போது அவளுக்கு சில தடயங்கள்லாம் கிடைக்குது. அது இப்போ என்னென்னா, அந்த பையன் வந்து இறந்து போன சமயத்தில் இவர் அந்த புகார் கொடுத்த நாளில் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறதா உணர்றான். அதை கதாநாயகன்கிட்ட கேட்கும்போது அவன் என்ன நடந்ததுன்னு அதை அவன் சொல்ல வர்றான். அதுதான் கதையோடைய மர்மமான முடிச்சு. இதில் என்னென்னா, ஒவ்வொரு கதாபாத்திரமுமே தங்க கொடுக்கப்பட்ட அந்த போர்ஷனை ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. அப்பா அப்பு அப்பு பிள்ளையாக வரக்கூடிய விஜயராகவன் வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காரு. ஒரு எழுபது வயது மனிதருக்குள்ள உடல் மொழி, அந்த மறதி நோயினால் அவதிப்படக்கூடியவங்க, அதே நேரத்தில் ப்ரஸ்டீஜுக்காக வெளியே காட்டிக்காமல் அவர் பண்ணுற அந்த சிரமப்படக்கூடிய சிரமங்கள், அந்த முக பாவனைகள், உடல் மொழி எல்லாமே ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காரு. அதே போல் அஜய் கிருஷ்ணனா நடிச்சிருக்க ஆசிப் அலியும் தன்னுடைய பண்பட்ட நடிப்பாலும் ரொம்ப சட்டிலாக மிகைப்படுத்தாத நடிப்பால் வந்து இயல்பான நடிப்பால் அந்த கதாபாத்திரத்துக்கு உயிரூட்டியிருக்காரு. அதே போல் அபர்ணா பாலமுரளி என்கிற நடிகை, அவருடைய அஜயோட மனைவியாக அபர்ணாவாக நடிக்கிறவங்களும் அந்த பெண்மணியும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. இது போக நிழல்கள் ரவி இருக்கார், அசோகன் இருக்கார், வேறு நிறைய நடிகர்கள் இருக்காங்க. எல்லாருமே அவரவர்களுக்கு கொடுத்த பகுதியை ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப படம் ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப சஸ்பென்ஸாகவும் அதே நேரத்தில் லாஜிக் மீறாமையும் போகுது. கடையில் கடைசியில் கதையில் ஒரு விஷயம் ஒரு முடிச்சு வந்து அவிழ்க்கப்படாமலே இருக்கிறது. ஆனால் அந்த அவிழ்க்கப்படாத முடிவும் கூட நமக்கு முரண்பாடு இல்லாத நம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு முடிச்சாக அதில் அமைச்சிருக்காரு இயக்குனர். அதுதான் டிஞ்சித் ஐயத்தனுடைய மிக அற்புதமான ஒரு ஆளுமை, ஒரு திறமைன்னு சொல்லணும். நல்ல படம், நல்ல அனுபவம். படத்தோட மையக்கருவில் வந்து எங்கேயுமே வெளியே போகிறதில்ல. கிஷ்கிந்தா காண்டம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு தலைப்பு, பொருத்தமான கதையமைப்பு, நல்ல காட்சியமைப்பு, நிறைய கதை வருகின்ற ஒவ்வொரு கதாபாத்திரமும் அந்த கதைக்கு அவ்வளோ நியாயம் சேர்க்கக்கூடிய வகையில் சிறப்பாக நடித்துள்ளார்கள். தவறாமல் எல்லாரும் பாருங்கள், ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.